நைட்டு கார் அனுப்புறேன் வா என இளம் பெண் வழக்கறிஞருக்கு ஹஸ்கி வாய்ஸில் அழைப்பு விடுப்பதும், தனியாக இருக்கும் நேரங்களில் அரை நிர்வாணத்தில் தோன்றி எந்த ஆடையை அணியட்டும் என சினுங்குவதுமாக பல்வேறு பிளாக்மெயில் சேட்டைகளில் ஈடுபட்டதாக நீதிபதி தேர்வு பயிற்சி மைய இயக்குநர் சந்துரு கைதான பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை வேளச்சேரி அம்பிகா தெருவில் உள்ளது சந்துரு லா அகாடமி என்கிற பெயரில் சிவில் ஜட்ஜ் தேர்வு பயிற்சி மையம். இம்மையத்தை சந்துரு என்கிற சந்திரசேகர் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த மையத்தில் சுமார் 40 பேர் படித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆன்லைன் வகுப்புகளும் நடைபெறுகின்றன. இந்த நிலையில்தான் இங்கு சிவில் ஜட்ஜ் பயிற்சிக்காக வரும் இளம்பெண் வழக்கறிஞர்களிடம் சந்திரசேகர் பாலியல் ரீதியாக அத்துமீறியதாகவும் உடன்படவில்லை என்றால் பார் கவுன்சில் பதிவையே ரத்து செய்து விடுவேன் என மிரட்டியதாகவும் பகீர் குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து இளம்பெண் வழக்கறிஞர் சென்னை வேளச்சேரி காவல் நிலையத்தில் அளித்த புகாரில், பயிற்சி மையத்தின் நிறுவனர் சந்திரசேகர் இரவு 9:30 மணிக்கு கார் அனுப்புகிறேன், அலுவலகத்திற்கு வா என என்னை அழைத்தார். அப்படி வர மறுத்ததால் பயிற்சி மையத்தில் தன்னை எல்லோர் முன்னிலையிலும் ஒருமையில் திட்டுவதாகவும் புகார் அளித்துள்ளார். மேலும் தனியாக இருக்கும் நேரங்கள் அறிந்து அரைகுறை துண்டுடன் அவரது அறையில் இருந்து வெளியே வந்து எந்த ஆடை அணிந்தால் நன்றாக இருக்கும் என ஆபாசமாக பேசியதாக புகார் அளித்திருக்கும் இளம் பெண் வழக்கறிஞர் இனி இந்த பயிற்சி மையத்தில் தொடர வேண்டாம் என்று முடிவு செய்திருப்பதாகவும் தனது பயிற்சி கட்டணமான ரூபாய் 50,000 திரும்ப பெற்றுத் தருமாறு வேளச்சேரி காவல் நிலையத்தில் கடந்த 12ஆம் தேதி புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி பாலியல் துன்புறுத்தல், மிரட்டல், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் சந்துரு லா அகாடமி நிறுவனர் சந்திரசேகர் மற்றும் அவரது குற்றத்திற்கெல்லாம் உதவியாக இருந்ததாக உதவியாளர் மாயா ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதேபோல கள்ளக்குறிச்சியை சேர்ந்த இளம் வழக்கறிஞர் இந்த பயிற்சி நிறுவனத்தில் சிவில் ஜட்ஜ் தேர்வுக்காக கடந்த 3 மாதங்களாக நேரடி வகுப்பு மற்றும் ஆன்லைன் வகுப்பு மூலம் பயிற்சி எடுத்து வந்துள்ளார். பயிற்சி கட்டணமாக 40,000 செலுத்தியிருந்ததாகவும் பயிற்சி மைய நிறுவனர் சந்திரசேகர் பயிற்சி வகுப்பு மாணவ மாணவிகளை தகாத வார்த்தைகளால் திட்டுவதாகவும் வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தான் செலுத்திய கட்டணத்தை திருப்பி கேட்டபோது மிரட்டியதாகவும் புகார் மனுவில் தெரிவித்திருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து சந்துரு லா அகாடமியின் நிறுவனர் சந்திரசேகர் தரப்பிலும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரில் வழக்கறிஞர்கள் என கூறிக்கொண்டு குண்டர்கள் லா அகாடமிக்குள் நுழைந்து தன்னை தாக்கிவிட்டு லேப்டாப், பணம், கார், ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை பறித்துச் சென்றதாகவும், இதுகுறித்து புகார் அளிக்க கூடாது என மிரட்டி எழுதி வாங்கிச் சென்றதாகவும் சிசிடிவி மற்றும் வீடியோ ஆதாரங்களுடன் புகார் அளித்து 10 நாட்கள் கடந்த நிலையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டியிருக்கிறார். சந்துரு லா அகாடமியின் நிறுவனரும் இயக்குநருமான சந்திரசேகர் லேப்டாப்பில் சேமித்து வைத்திருந்த ஆபாச சாட்டிங் ஆதாரத்தின் அடிப்படையில் போலீசார் பாலியல் துன்புறுத்தல், மிரட்டல், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்திருப்பதாக தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் சரவணகுமார். ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.